அவ்வளவுதான் நண்பர்களே, முடிச்சு விட போறாங்க. நான் என்னமோ வரப்போற சாட்டர்டே சண்டே சௌந்தர்யாக்கு கடைசி சாட்டர்டே சண்டேவா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே பிடிச்சி பிடிச்சி ஆவுன்னா மூளை இல்லை மூளை இல்லை மூளை இல்லை ஹே ஹே அப்படின்ட்டே இருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா சேதனன் சும்மாவே கண்டென்ட் இல்லாம கண்டதெல்லாம் தூக்கி போட்டு அடிச்சு போட்டு பேச வேண்டிய கண்டென்ட்டை மறைச்சிட்டு போயிடுவாரு. ஓகேவா? அந்த வகையில இந்த பொண்ணு சும்மா நாளைக்கு உட்காந்து மூளை இல்லை மூளை இல்லைன்னு வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் சொல்லிட்டான். அந்த வகையில எனக்கு தெரிஞ்ச Saturday full and full content சௌந்தர்யாவா இருந்தா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சத்தியமாங்க ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து இதுல எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப கன்ஃபார்மா இருக்கேன். கண்டிப்பா இது என்னப்பா கேஸ் நம்பர் எத்தனைப்பா? ஐநூத்தி அறுபது. ஆமா, ஐநூத்தி அறுபது கேஸுங்க. இந்த வாரம் ஃபுல்லா கேஸ் வாங்கினே இருக்காங்க சௌந்தர்யா. கேஸ் கேஸ் கேஸா தான் இருக்கு. அதனால சாட்டர்டே ஃபுல்லா எனக்கு தெரிஞ்ச அடிக்கிற அடியில ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சாச்சனா உட்காந்து ஓ அழுதால, அதே மாதிரி சௌந்தர்யா அழுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அவர் வெறிகுண்டு வந்துட்டு இருக்காராம். ஏன்னா நேத்தே நேத்துல ரெண்டு ரெண்டு நாட்களா சாச்சனாவும் சில இடங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பார்த்து சுய புத்தி இல்லையா சுய புத்தியான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் என்னை பார்த்து ஒரு ஒரு சோலை வச்சு இப்படி அறிவு இல்லையா அறிவு இல்லையான்னு கேட்டா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பாக்குற எங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. எங்க அப்பா அம்மா என்ன அறிவு இல்லாம என்ன பெத்து இங்க அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நிறைய இடங்களை ரிஜிஸ்டர் பண்ணிட்டா. ஓகேவா? சோ சும்மாவே இந்த பொண்ணு ரிஜிஸ்டர் பண்றதை அவர் அங்கிருந்து தூக்கிட்டு வருவார். நோட்ல எழுதி ம் சாச்சனா அறிவு இல்ல சௌந்தர்யா அப்படின்னு தூக்கிட்டு வருவாரு. அந்த வகையில இந்த பொண்ணு ரெண்டு மூணு இடங்களை ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு வர ரிஜிஸ்டர் ஆயிட்டா அப்போ கேர்லி நண்பர்களே, எப்படி கேர்ள் சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள பெஸ்ட் ஒஸ்ட் செலக்ட் பண்றாங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு பெஸ்ட் யாருன்னு, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு நீங்களே கவனிச்சிருப்பீங்க. வீட்டுக்குள்ள ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா. ஓகேவா? அது அவங்க ரெண்டு பேருக்கே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணலங்கிறது அவங்க ரெண்டு பேரும் ஒத்திருந்துப்பாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஏஞ்சலா இருக்கும்போது எதுவும் பெருசா இல்ல, டீமன்ஸா இருக்கும்போது எதுவுமே இல்லை. மற்றபடி யாருமே சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேரும் தாண்டி மற்ற எல்லாரும் ஏதாவது ஒரு படியாச்சும் ஏதாவது பண்ணிருப்போம். இந்த இடத்துல சத்யா கூட என்னால சொல்ல முடியாது. ஏன்னா சத்யா கூட ஏஞ்சலா இருக்கும்போது அவருக்கான ஹார்ட்டை பறி கொடுத்துறவாடன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். ஓகேவா? அதே மாதிரி டீமனா இருக்கும்போது நிறைய இடங்கள்ல உட்காந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அது பேர் என்னது, ஹார்ட்டை புடுங்க ட்ரை பண்ணாரு. அதே மாதிரி அந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா ரஞ்சித் அவர் டீமனா இருக்கும்போது நேத்து ஒரு பஞ்சாயத்தே பண்ணிட்டார். அந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த வாரம் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கான எஃபர்ட் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நபர்கள் மட்டும்தான் தான் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மாதிரி காட்டிக்கிறதுக்காண்டி, அது மே மேபி நீங்க நல்லவங்களா கூட இருக்கலாங்க, நான் இந்த இடத்த தப்பே சொல்ல மாட்டேன். மேபி நீங்க நல்லவங்களா இருக்கலாம். ஓகேவா? மனதளவில் யாருக்கும் கெடுதல் நினைக்காம நாங்க டீமன்ஸ் கிடையாது, நாங்க ஒன்லி ஏஞ்சல்ஸ் அப்படின்ற மாதிரி கூட இருந்திருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா ஒரு டாஸ்க்னு வரும்போது அந்த டாஸ்க்கை கண்டிப்பா இறங்கி ஆடி இருக்கணும். ஏன்னா பார்த்துட்டு இருக்க மக்கள் முட்டாள் இல்லைல்ல. எங்களுக்காண்டி இந்த ஷோல நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கான அந்த ஒரு இதை காட்டிக்கிட்டே இருக்கும். நாங்க நல்லவங்க நல்லவங்கன்னு காட்டா அந்த டாஸ்க்குக்கான மதிப்பும் போயிடும், பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் போயிடும், பார்க்குற மக்கள் வெறுப்பாயிருவாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் இந்த இந்த ரெண்டு பேரும் தான் அதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டான்னு எனக்கு தோணுது. இல்லை போனோன்னே தர்ஷிகாக்கான வாய்ஸ் கேட்குது, சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் சொல்றது அழகா கேட்குது. ஓகேவா? சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் சொல்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் எதுவுமே இல்லை. அதே மாதிரி முத்துக்குமரன் போய் சொல்றாங்க, இந்த வாரம் இந்த டாஸ்க்குன்னு இவங்க ஏதாவது பண்ணாங்களான்னு கேட்டா எதுவுமே இல்லைன்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லிட்டான். சத்யா மட்டும் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா சொல்றான்னு நினைக்கிறேன். ஏன்னா சத்யா பேசுறதை வச்சு கவனிக்கும் போது ஏதோ சாச்சனா சொன்ன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அவன் என்ன சொல்றான், இந்த டாஸ்க்குன்னு இல்லாம இந்த வீட்டுக்குள்ள மொத்தமா பார்க்கும்போது ஒஸ்ட் பர்ஃபார்மரை நான் வந்து சாச்சனா சொல்றேன், மேபி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை கவனிக்கும் போது எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது, ஓகேவா? அப்படி சொல்லியிருக்காப்ல. அடுத்து ராணுவ சொல்லும் போது அங்கே ஒரு ஃபைட் வருது, ஓகேவா? ராணுவ ஏன்னா எல்லாரும் சொல்றாங்கப்பா, எல்லாருமே ஒஸ்ட் யாரும் சொல்றான், ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ராணுவ அதே மாதிரி பேச சொல்றான். ராணுவ என்ன சொல்றான், ராணுவ போயிட்டு சௌந்தர்யா தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர், இந்த வாரம் இந்த பெருசா எதுவுமே பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஏதாவது வார்த்தைகளை விட்டானான்னு தெரியல, நம்ம லைவ்ல பார்த்தா தான் தெரியும். ஏதோ சம்திங் சொல்லியிருக்கான். வார்த்தைகளே விட்டா கூட அந்த இடத்துல வாங்கி தான் ஆகணும். ஏன்னா ஒஸ்ட் பெஸ்ட் கொடுக்கும்போது அவனுக்கான கருத்துக்களை வச்சு தான் கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ அந்த இடத்துல ஏதோ ஒன்று சொல்லியிருக்கான். சொன்னதுக்கு சுயபுத்தி இல்லையா, சுயபுத்தி இல்லையா, நீ சொந்தமா யோசிக்க மாட்டியா ஒய் அப்படிங்கிறாங்க. எப்படி ஒய் அப்படின்னு? ரைட்ரா, கேஸ் நம்பர் ஐநூத்தி அறுபதா? ரைட்டு. ம் வாங்கினே இருக்கீங்க கேஸுகளை வாங்கி அடிக்கினே இருக்கீங்க. அவர் வந்து எத்தனை அடி அடிக்க போறான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த சாட்டர்டே அவங்க பேர் என்ன, சௌந்தர்யா எழுப்பி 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 உட்காரு எழுப்பி உட்காரு எழுப்பி உட்காரு எழுப்பி உட்காருன்னு கேஸை கேட்டுட்டே இருப்பாருங்க. ஃபர்ஸ்ட் எழுப்பிவிட்டு சாச்சனா இப்படி சொன்னியாம, யாரை கேட்டு அப்படி சொன்னா அடிச்சு உட்கார வைப்பார். அப்புறம் திருப்பி எழுப்பி விடுவார். ராணுவ இப்படி சொன்னியாம, யாரை கேட்டு சொன்ன, திருப்பி உட்காரு. அந்த மாதிரி எழுப்பி எழுப்பி உட்கார்ந்து அடி வெளுக்க போறாருன்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி அடி வெளுத்தாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த டீம் கொஞ்சம் எல்லை மீறி போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது சில இடங்கள்ல. இப்போ நேற்றுலாம் ஜெஃப்ரி பார்த்துருப்பீங்க, ஜெஃப்ரிக்கு மஞ்சரியா செருப்படி கொடுத்துட்டாங்க. இந்த கலரை வச்சு, இந்த இந்த ஃபேஸ் மேட்டரை வச்சு, இந்த அப்பியரன்ஸ் வச்சு என்கிட்ட பேசுகிற வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு மஞ்சரி அடிச்சு முடிச்சு விட்டாங்க. இந்த மாதிரி டப்பு டப்புன்னு இந்த மாதிரி கேஸ்களை அடிச்சா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். இல்லாட்டினா எல்லையை தாண்டி போகும்போது நமக்கே வெறுப்பாயிருதுங்க. ஏன்னா இது கோவகங்க ஓகே, தனியாக இருக்கும்போது என்டர்டைன்மெண்ட் பண்றீங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், ஓகேவா? என்டர்டைன்மெண்ட் பண்றீங்க, இருந்தாலும் ஏதோ ஒரு டைம்ல அது ஒரு எல்லையை தாண்டி போகும்போது நமக்கே வெறுப்பாகுது, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல யார் ரெண்டு பேர் வந்து இப்போ ஒஸ்டா கொடுத்துருக்காங்க, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா. இவங்களுக்கு பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் என்னன்னா உப்பு இல்லாத சாப்பாடு. பிக் பாஸ் அங்க இருந்து அனுப்பி விடுவாரு. உப்பு சப்பு இல்லாம ஏதோ சாம்பார் சாதத்தை செஞ்சு அனுப்பிவிட்டா போல, அதை நல்லா சாப்பிட்டுட்டு ஓ அப்படின்னு. ஏங்க ஓ ஓங்கிறீங்க, சும்மா என்னதுக்கு ஏதாவது படம் போடாங்க, சாப்பிட்டதே இல்லையா உப்பு இல்லாம சாப்பிட்டதே இல்லையாங்க, சும்மா எல்லாத்துக்கும் ஒரு படத்தை போட்டுருந்தாங்க சாப்பிட முடியாம தவிக்கிற மாதிரி, ஓகேவா? இவங்க ரெண்டு பேருக்கு கொடூரமான இதை கொடுத்துட்டாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு நைட் வரத்துக்கு இது போகும், ஓகேவா? நைட் வரத்துக்கு இதை தான் இவங்க சாப்பிட்டாகணும். அதுக்கப்புறம் பெஸ்ட் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நாலு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படியே நாலு பெஸ்ட் வந்திருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றேன்னா, புதுசா இருக்கட்டும் தான், சீசன் முடிய போகுது, இன்னொரு முப்பது நாட்கள் தான் இருக்கு. கணக்கு பண்ணி பார்த்தா இன்னும் மூணு வாரங்கள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே டப்பு டப்புன்னு ஓடிரும். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எல்லாமே ஹார்டாக இருக்கணும்ல. ஏன்னா கேப்டன்சி டாஸ்க் இல்லை, ஒரு ஒரு மூணு நாலு வாரங்களா தொடர்ந்து, நாலு வாரங்கள் எனக்கு தெரிஞ்சு நாலு அஞ்சு வாரங்கள் இருக்கலாம். அஞ்சு வாரங்களா தொடர்ந்து ரெண்டு ரெண்டு பேர் மட்டும் தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர் போட்டி போட்டால் நல்லா இருக்கும்ல. ஸோ மொத்தம் நாலு பேரை பெஸ்ட்டு செலக்ட் பண்றாங்க. ஒன்று Deepak, அடுத்தது மஞ்சரி, ஆனந்தி, இந்த கரும்பு முடிச்ச எதுக்கு இங்க வந்தான்னு தெரியல, விஜய் விஷாலாம். எப்படி நண்பர்களே, விஜய் விஷாலாம், இந்த நாலு பேர் பெஸ்ட்னு சொல்றாங்க. இல்ல Deepak ஓகேப்பா, Deepak எனக்கு தெரிஞ்சு டாஸ்க டாஸ்கா பண்ணிட்டு இருந்தாரு. டெவிலா இருக்கும்போது பியூர் டெவிலா இருந்து வச்சு செஞ்சுட்டு இருந்தாப்ல. ஆனா ஏஞ்சலா மாறும்போது மட்டும் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கலத்தி கொடுத்துட்டு போன மாதிரி போயிட்டாப்ல. ஏன்னா அது ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவனை பிடிங்க மாதிரி பிடிக்கிட்டு இருந்தான், உட்காந்து வழிப்பறி பண்ணிட்டு இருந்தான். ஸோ அந்த இடத்துல எதுவும் பண்ணியிருக்க முடியாது. அதனால அவர் கலத்தி கொடுத்துட்டாரு. மற்றபடி இந்த வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மரான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணியிருக்காப்ல. ஒரு இடத்துல கூட பிசுறு தட்டாமல் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காப்ல. ஸோ கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு Deepak பெஸ்ட் தான். அதுக்கடுத்தா மஞ்சரியை கவனிக்கும்போது எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி இந்த பிக் பாஸ் காண்டி உழைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு பிடிக்குமோ என்னன்னு தெரியாப்பா, உங்களை நிறைய பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஏன்னா கண்டிப்பா பிடிக்காம இருக்கலாம். பட் பிக் பாஸ்க்கு தேவையான கண்டென்ட்டை கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. ஒரு பிக் பாஸ் மெட்டீரியல் கண்டிப்பா சொல்லி ஆகலாம். அது நெகட்டிவ் கண்டென்ட்டோ பாசிட்டிவ் கண்டென்ட்டோ பிக் பாஸ்க்கு தேவையான கண்டென்ட் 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 தான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச மஞ்சரியுமே ரொம்ப நீட்டாக நிறைய இடங்கள்ல பயங்கரமான வேலைகளை பார்த்துருக்காங்க. ஓகேவா, மற்ற ஆட்கள் கொந்தளிக்கிற லெவலுக்கு வேலைகளை பார்த்துருக்காங்க. பட் இதில் என்னால் ஒரு விஷயம் உறுதியாக சொல்ல முடியும். இந்த பெஸ்ட் ஒஸ்ட்டு செலக்ட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச அருண் அவர்கள் வந்து ஒஸ்ட்டு செலெக்ஷனில் வந்து மஞ்சரி வந்து சொன்னாலும் சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? இவரால் தான் அந்த வீடே அழிஞ்சு போச்சு, இவரால் தான் அந்த டாஸ்க் அழிஞ்சு போச்சு, இவர் இல்லைன்னா அந்த டாஸ்க் இன்னும் கொஞ்சம் மாசாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லுவாப்பில். ஏன்னா இவருக்கு இதே வேலையாக போச்சு. மஞ்சரி மேலே மூக்க போட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கலன்னா இவருக்கு தூக்கமே வராது. மஞ்சரி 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 அழுதினே இருப்பார். ஸோ நான் கண்டிப்பாக ஒஸ்ட்டுக்கு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் பெஸ்ட்டில் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ மஞ்சரி, Deepak. அடுத்தது ஆர்ஜி ஆனந்தி. ஆர்ஜி ஆனந்தி என்ன சொல்லாமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரிலங்க. ஆனால் டாஸ்க்கை பண்ணாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு டாஸ்க் பண்ணாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏஞ்சலாக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்கள யாருமே டார்கெட் பண்ணல. ஓகேவா, ஃபர்ஸ்ட் பெருசாக ஏஞ்சலாக இருக்கும்போது ஆனந்தி யாருமே டார்கெட் பண்ணவே இல்லை. ஆனந்தி ஜாலியாக தான் சுற்றிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கழிச்சு ரொம்ப லேட்டாக தான் டார்கெட் பண்ணாங்க. லேட்டாக டார்கெட் பண்ணும்போது அந்த முட்டை மேட்டரில் டப்பு டப்புன்னு பஞ்சாயத்து ஆனதால அந்த அந்த டாஸ்க்கே வெடிக்க ஆரம்பிச்சு. அந்த முட்டை மேட்டரில் பஞ்சாயத்து வந்தனால டாஸ்க்கே வெடிச்சு கொஞ்ச நேரத்தில் டாஸ்க்கே ஆக்சுவலாக நின்று முடிஞ்சு போச்சு டாஸ்க்கே. ஸோ அதனால் எனக்கு பெருசாக தெரியல. அது மாதிரி டெவிலாக இருக்கும்போது கவனிச்சுன்னா ஒரு சில இடங்களை நல்லா பண்ணாங்க, ஒரு சில இடங்களில் கோவப்படுத்துறதுக்காண்டி ப்ரொவோக் பண்ணுறதுக்காண்டி சூப்பராக பேசிட்டு இருந்தாங்க. டீமன் மாதிரி தான் பண்ணாங்க. இருந்தாலுமே அவங்க அந்த பேட்சை பிடுங்கின விதங்கள் எல்லாமே பிடுங்கித்தனமாக தான் இருந்து இவங்களும் பிடுங்க தான் செஞ்சாங்க. கண்டமணிக்கு போயிட்டு சொன்னால் என்ன கேட்டால் பெஸ்ட்டான்னு கேட்டால் பரவாயில்ல, மற்ற ஆட்களை சில பேரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஓகேன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அடுத்ததாக கவனிக்கும் போது நம்ம அவங்க பேர் என்ன, மஞ்சரி சொல்லிட்டேனா, ஆனந்தி சொல்லிட்டேனா, அடுத்ததாக விஜய் விஷால். இவன் என்னத்தை அறுத்து கிழிச்சான்னு எனக்கு தெரில. இவன் ஏஞ்சலாக இருக்கும்போது வெளியே தெரில, டீமனாக இருக்கும்போது நேற்று சும்மா நாச்சுக்கும் இவன் இவன் யார்கிட்டலாம் ஈஸியாக வாங்க முடியுமோ அந்த ஆளுக்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஹாட் வாங்கிட்டு இருந்தான். ஒரு ஏழு ஹாட் வாங்கினான். அதுக்கு தான் பிக் பாஸ் செருப்படி கொடுக்குற மாதிரி அங்கேருந்து இறங்கி வந்து உனக்கு நாமினேஷன் பாஸ்லாம் தர முடியாது ஓடுறாங்கிட்டு அப்படின்னு வீட்டுக்குள்ளே கலெக்டிவாக பேச வச்சு மஞ்சரி கையில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துட்டாங்க. அந்த வகையில் இவன் எந்த வகையில் பெஸ்ட்டுன்னு தெரியல. ஆனால் அந்த வந்து குரூப் இருக்குல்ல ப்ரோ, இந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா இதே தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு, பெஸ்ட் ஹோஸ்ட்டுக்கு, அண்ட் அந்த அது பேர் நான் அது பேர் என்ன எவிக்ஷனுக்கு எவிக்ஷனுக்கு செலெக்ஷன்லாம் இந்த இந்த மாதிரி ஆட்களை விடுறது உள்ள தீ போடுறதுன்னு என்ன இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குரூப்பாக சேர்ந்து கேவலமாக பண்ணுறாங்க. அது எனக்கு என்னமோ செட் ஆகலை. இவன் விஜய் விஷாலாம் பெஸ்ட்டு கிடையாது. அவன்லாம் டீமனாக பண்ணவே இல்லை. நாம சும்மா நாச்சுக்க பேசி பேசி பிடிங்கிட்டு இருந்தான். ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசி இப்படி திரும்பினா உடனே பிடிங்கிட்டு இருந்தான். பார்த்துருப்பீங்க, திரும்பினா நீங்கள் ப்ரொவோக் ஆகிட்டீங்கன்னு சொல்லி பிடிங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த இவன் எதுக்கு பெஸ்ட்டு நமக்கு தெரியல. மொத்தத்தில் இந்த நாலு பேர் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த நாலு பேர் தான் கேப்டன்சிக்கு போட்டி போடுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த நாலு பேரில் யார் கேப்டன் ஆனால் சூப்பராக இருக்கும்? உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம Kamal போட்டு.